ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்குறது யூஜர் ஃபேமிலி. காலையிலேயே வந்து நான் வந்து வ்ளாக் எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா weight loss challenge day three. இந்த கிளாஸில் தான் நான் வந்து எப்பவுமே வந்து ஜீரா வாட்டர் இன்டேக் பண்ணுவேன். ஜீராவும் ஜிஞ்சரும் நான் ஆட் பண்ணி குடிக்கிறேன். நல்லாவே எஃபெக்டிவாக இருக்குது. இந்த கிளைமேட்டுக்கும் நல்லாயிருக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். வெயிட் லாஸ்க்கு சூப்பராக சப்போர்ட் பண்ணுது. இன்றைக்கி லன்ச் வந்து வெயிட் லாஸ்க்கு என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய வெஜிடபிள் ஆட் பண்ணியிருக்கேன். கேரட்டு, அப்புறம் கத்திரிக்காய், அவரைக்காய், அப்புறம் பீன்ஸு, அப்புறம் பொட்டேட்டோ ஒன்றே ஒன்று ஆட் பண்ணியிருக்கேன். நாட்டு தக்காளி, வெங்காயம் இதெல்லாம் போட்டு ஆஸ் யூஷுவல் எப்படி செய்வீங்களோ, கீ வந்து நிறையவே நான் ஆட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி டைஜஷன் வந்து நல்லாவே ஹெல்ப் பண்ணும். ரெண்டு ஸ்பூன் ஆயிலுக்கு நிறைய கீ கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே போட்டு நான் ஆட் பண்ணியிருக்கேன். ரொம்ப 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 டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னு பாப்பா சொன்னாங்க. அவங்களுக்கு ஊட்டி விட்டு இதே தான் லன்ச் கொடுத்துட்டேன். அப்பளம் வந்து வறுத்து அவங்களுக்கு கொடுத்துருக்கேன். பாருங்கள், கீலேயே நல்லா ரோஸ்ட் ஆகி செய்யும். இந்த ரெசிபி வந்து ஆல்ரெடி நான் அப்லோட் பண்ணியிருப்பேன் நிறைய வீடியோவில். அதனால் இது வந்து நான் மோஸ்ட்லி வீடியோ எடுக்கலை. இது வந்து விசில் விட்டுட்டு லாஸ்ட்டாக புளி ஊற்றி இறக்கிடுவேன், அவ்வளோதாங்க. நான் ஒரு பேக் போட போகிறேன். நல்லா வீக்லி ட்வைஸ் வந்து நீங்கள் இதை போட்டுக்கோங்க. இதை பற்றி டீட்டெயில் வீடியோ வந்து நான் வந்து லாஸ்ட்டாக சொல்லியிருப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா அதுதான் அப்ளை பண்ணியிருக்கேன். மார்னிங் என்னுடைய ப்ரோட்டீன் ஷேக்கும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து போட்டுட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் எனக்கு அதே அதிகம், ஏன்னா எனக்கு கோல்ட் ஆகிடும். இதே ஷாம்பு மாதிரியே நல்லா நம்ம வாஷ் பண்ண சொல்ல சூப்பராகவே இருக்கும். கண்டிஷ்னர்லாம் தேவைப்படாது. குளிச்சுட்டு வந்துட்டு நான் என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு வழியாக குளிச்சுட்டு வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா மட மடன்னு பூஜை வேலை பண்ணணும். உருளியில் வந்து ஃப்ளவர்ஸ்லாம் போட்டு வச்சுட்டு விளக்கேற்றணும். அம்மா வந்திருக்காங்க. குட்டி பையன் கூட்டுன்னு போகலான்னு சொல்லியிருந்தாங்க. சரி, அவனும் அடம் பண்ணிகிட்டே இருக்கான். தூக்கம் வந்துடுச்சு. குழந்தைக்கு கோல்டு ஆகிட்டுருக்கு. அதனால் வந்து மடமடன்னு நம்ம ரெடி ஆகிடலாம். தலை ரொம்ப ஈரமாக தான் இருக்குது. அதுக்கப்புறமா நம்ம வந்து காய வச்சுக்கலாம். சும்மா சாமி கும்பிட்றதுக்காக சும்மா தலை விரித்து போடக்கூடாதுல்ல, அதனால் வந்து இந்த மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட்டுட்டு குட்டி பையனை கூப்பிட்டுட்டு இருந்தேன். வாடா போகலாம் தூங்கலாம் அப்படின்ட்டு அவன் வரவே இல்லை. அந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணி வந்து எரிஞ்சிட்டு இருந்துச்சு. அதில் வந்து ஊதிட்டு விளையாடிட்டு இருந்தான். பாய் சொல்லிகிட்டு இருக்கான் எனக்கு, மம்மி நான் அம்மா கூட போகிறேன்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் பார்க்கலாம் விலாகில்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பக்கத்து யூஜர் ஃபேமிலி எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து முக்கியமான டே த்ரீ வந்து வெயிட் லாஸ் வீடியோ வந்து பார்த்துட்ருக்கீங்க. காலையில் நான் என்னென்ன பண்ணேன்னு சொல்லிட்டு நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்துட்டு எல்லா வெஜிடபிளுமே மோஸ்ட் ஆஃப் எல்லா வெஜிடபிளுமே நான் ஆட் பண்ணியிருக்கேன். என்னென்ன வெஜிடபிள்னு பார்த்தீங்கன்னா பீன்ஸ், கேரட்டு, பொட்டேட்டோ, பிரிஞ்சால் அதாவது கத்திரிக்காய், வேறு என்ன அவரைக்காய், இது எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்தாங்க. இது எல்லாமே வந்து நம்மளுக்கு எவ்வளோ நிறைய நிறைய போட்டு சாப்பிட்லாமோ அந்தளவுக்கு நான் நிறையவே போட்டிருக்கேன். ஒரு டூ டேபிள் ஸ்பூன் வந்து ஆயில் அப்ளை பண்ணி அப்ளை பண்ணியிருக்கேன். அதே ஈக்குவல் பார்த்திங்கன்னா நல்லா பியூர் கீயாக வாங்கிட்டு வந்திருந்தோம். அது பார்த்துருப்பீங்க, நான் வீடியோவில் காட்டியிருந்தேன். அந்த கீயும் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். ரொம்பவே நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஏன்னா நான் சாப்பிட்டு பார்க்கல, நான் மார்னிங் வந்து ப்ரோட்டீன் ஷேக் வந்து இன்டேக் பண்ணிட்டேன். இப்போ வந்து வாட்ரு இன்டேக் பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்து லன்ச் சாப்பிட்றதுக்கு ஆஃப் அன் ஹவர் முன்னாடி வந்து வாட்டர் இன்டேக் வந்து நான் கம்ப்ளீட் பண்ணிடுவேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு பேக் போட்டிருந்தேன். நீங்கள் என் தலை பார்த்தாவே தெரியும், ஃபுல்லாக பின்னாடி பார்த்தீங்கன்னா இன்னுமே ஈரமாக இருக்குது. இருந்தாலுமே காய காய பவுன்ஸியாக இருக்குது பார்த்தீங்களா. வீக்லி வந்து டூ டைம்ஸ் வந்து உங்களுக்கு வந்து வெந்தயம் வந்து ஃபெனுக்ரீக் வந்து உங்களுக்கு செட் ஆகுது அப்படின்றவங்க மட்டும் இதை ட்ரை பண்ணுங்கள். நான் சொன்னேன்னு வந்து எல்லாருமே ட்ரை பண்ணாதீங்க. கோல்டு அடிக்கடி கோல்டு ஆகிடும், சைனஸ் இருக்குது, அவங்களாம் வந்து இது கண்டிப்பாக வந்து அவாய்ட் பண்ணிவிடுங்க. இது வந்து எனக்கே வந்து ஃபியூ சின்ன வயசில் வந்து பார்த்திங்கன்னா கோல்டு ஆகும், அதனால் நான் ட்ரை பண்ணதில்லை. இப்போ வந்து ஹீட் ஓவர் ஆகுது, அதனால் வந்து நான் அடிக்கடிக்கு இது யூஸ் பண்ணுறேன். நல்ல ரிசல்ட் கொடுக்குது. ஹேர் ஃபால் வந்து சூப்பராகவே கண்ட்ரோல் பண்ணும். நீங்கள் டூ டைம் யூஸ் பண்ணாவே உங்களுக்கு தெரியும். இது வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன், அதாவது சின்ன டேபிள் ஸ்பூனில் வந்து ரெண்டு ஸ்பூன் தான் நான் வந்து ஊற வச்சுருந்தேன் நைட்டு. அது வந்து பார்த்திங்கன்னா அரைச்சிங்கன்னா ஒரு பவுல் ஃபுல்லாக வந்துடுச்சு. என்னோடய ஷார்ட் ஹேருக்கு அதுவே தாராளமாக இருந்துச்சு. எங்கள் ஹஸ்பண்டுக்கும் வெளியே நான் போட்டு விட்டுருக்கேன், அவர் குளிக்க போகிறாரு. அப்புறமா நான் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு பாப்பாவும் சாமி கும்பிட்டுட்டு அம்மா வந்திருந்தாங்க. அம்மா கூட அமுச்சிட்டான், அவன் அடம் பண்ணி போயிட்டான். தூங்க வைக்கலாம் வாடா, தூக்கம் வந்துடுச்சு அப்படின்ட்டு. இப்போ தண்ணியும் குடிச்சிட்டு இருக்கேன். டூ லிட்டர்ஸ் வந்து லஞ்சுக்கு முன்னாடி வந்து கம்ப்ளீட் பண்ணிவிடுவேன். ஆஃப்டர் லஞ்சுக்கு அப்புறம் டூ லிட்டர்ஸ் வந்து நான் குடிக்க ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் வந்து ஃபினிஷ் பண்ணிவிடுவேன். ஃபோர் லிட்டர்ஸ் வந்து நான் டார்கெட் வச்சுருக்கேன். என்னுடைய டார்கெட் வந்து ஃபோர் லிட்டர்ஸ், ஓகேங்களா. நாளைக்கு நாளைக்கு வந்து பசங்களை வச்சு வீடியோ எடுக்கிறது கஷ்டம்தான். எப்படின்னா ட்ரை பண்ணி போடுறேன். ஏன்னா வந்து டே த்ரீ கரெக்டாக போட்டால் தான் ஃபாலோ பண்ணுறது உங்களுக்கும் ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் வந்து ட்ரைபேட் வாங்கி சொல்லியிருந்தேன்ல, அதோடய we view உங்களுக்கு வந்து காட்டுறேன். சூப்பராகவே இருக்குது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயம் சொல்கிறேன். வெயிட் லாஸில் இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த கிளைமேட்டுக்கு வந்து ஓவராக வந்து க்ரேவிங்ஸ் தாட் வரும் ஈவினிங் டைமில் தான். எனக்கும் அப்படி தான் வருது. நீங்கள் வந்து இதுதான் நைட், இப்போ நைட்டு டின்னர்னு ஒன்று பிளான் பண்ணுவீங்களா? வெயிட் லாஸில் இருக்கிறீங்கன்னா ஒரு ராகி சப்பாத்தியோ, ராகியில் எது உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டோ, நான் சொல்கிற ஓட்ஸ் கூட நீங்கள் சாப்பிட்லாம். அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கிறீங்கன்னா ஒரு சிக்ஸ் சிக்ஸ் தேர்ட்டிக்கு கூட எடுத்துருங்க, ஃபினிஷ் பண்ணுறங்க. நீங்கள் வந்து செவன் தேர்ட்டிக்கு மேலே வந்து டின்னர் வந்து கண்டினியூ பண்ணாதீங்க. கண்டினியூ பண்ணிங்கன்னா வெயிட் லாஸ் கண்டிப்பாக ஆகாது. கொஞ்ச நாளைக்கு வந்து நீங்கள் உங்களுக்கு பழகிச்சுன்னா உங்களுக்கு எந்த ஒரு விஷயமும் வந்து டுவெண்ட்டி ஒன் டேஸ்க்கு வந்து கண்டினியூவாக பண்ணோன்னா அது உங்களுக்கு நம்மளுக்கு செட் ஆகிடும், ஓகேவா. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம வெயிட் லாஸில் வந்து பண்ண ஸ்டார்ட் பண்ண சொல்ல ஸ்ட்ரெஸ்ஸு வந்து நம்மளுக்கு வந்து ரொம்பவே அதுவே மன அழுத்தம் வந்து ரொம்பவே உங்களுக்கு வந்து இருக்கும். எதனா யோசிச்சுட்டே இருக்கும், நல்லா போயிட்டுருக்கும் வெயிட் லாஸு. திடீர்னு பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, க எதனா ஸ்நாக்ஸ் வேணாம்னாலும் டக்குன்னு எடுத்து சாப்பிட்றலாம், ஆ போ பார்த்துக்கலாம், வெயிட் லாஸ் தானே அப்படின்றவங்க நிறைய பேர் இருப்பீங்க. அந்த மாதிரி யாருனா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸை சொல்லுங்கள். நான் தனியாக எதனால் உங்களுக்கு அப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் வீடியோ போடுறேன். ஃப்ரீ மைண்டாக இருக்கும். நம்ம வந்து பிரெயினுக்கு வந்து எவ்வளோ ப்ராப்ளம் இருந்தாலுமே நம்ம வந்து ஹாப்பியாக இருக்கும் அப்படின்னு ஒரு தாட் வச்சு நீங்கள் டே ஸ்டார்ட் பண்ணது எண்டு வரைக்கும், நைட் தூங்க போகிறதுக்கு வரைக்கும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதை நினச்சி பண்ணிங்கன்னா தான் உங்கள் மைண்டும் உங்களுக்கு நீங்கள் சொல்கிறது கேட்கும். நீங்கள் ஹாப்பியாக இருந்தால் வீடே ஹாப்பியாக இருக்கும். ஓகேங்களா? வீட்டில் எல்லாருமே ஹாப்பியாக இருப்பாங்க. என்ன ப்ராப்ளம் வந்தாலும் பார்த்துக்கலாம், சொல்யூஷன் இருக்குது. ஹெல்த்து நான் முக்கியமாக ஹெல்த்து தான். நான் எதனால் இதை ரொம்பவே பேசுகிறேன்னா, நிறைய பேர் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஹார்ட் அட்டாக் வருது. அந்த மாதிரி ரீசன்லாம் நிறைய சின்ன பசங்க வந்து ரொம்ப ப்ரெஷர் ஏற்றிக்கிறாங்க மைண்டில். அது இருக்காதீங்க, அது பண்ணாதீங்க. தூக்கம் வர மாட்டுது, ஓவர் திங்கிங் வந்து ரொம்பவே பண்ணுறாங்க. ஓவர் திங்கிங் பண்ணுறதுனால நைட்டில் தூக்கம் வர மாட்டுதுன்னு சொல்கிறாங்க. பட் வந்து அதை பண்ணக்கூடாது. ஒரு ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் நீங்கள் தூங்கினா தான் உங்கள் மைண்டு உங்கள் உடல் எல்லாமே ஆரோக்கியமாக இருக்குமே. அதுக்கு வந்து நீங்கள் மைண்ட் உங்கள் பிரெயின் கிட்ட நீங்கள் சொல்லணும், ஹாப்பியாக இருக்கேன் நான், ஹாப்பியாக எது எது கொடுத்தாலும் நம்ம பண்ணிடலாம், அம்மா பண்ணுவாங்க, நம்ம ஹஸ்பண்ட் பண்ணுவாங்க, எங்கள் மாமியார் பண்ணுவாங்க, பாப்பா கிட்ட சொல்லலாம், இந்த ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு நம்மள நம்மளே வந்து தாழ்த்தி தாழ்த்தி டயர்டாக இருக்குது பண்ண முடியாதுன்னு எதுவுமே கிடையாது. நீங்கள் ஒரு ஃபோக்கஸ் கோல் வச்சுக்கிட்டிங்கன்னா இது பண்ணணும்னு நினச்சா நீங்கள் பண்ணலாம். நம்ம ஹாப்பியாக பண்ணணும்னு வச்சுக்கோங்க, எல்லா வேலையும் ஹாப்பியாக தான் இருக்கும். நீங்கள் வந்து இந்த இடத்துல இப்போ வந்து என் என்னுடைய ஒர்க் வந்து இப்போ கொஞ்சம் எனக்கு சாப்பாடு போட்டுட்டு வாங்களேன்னு நான் கேட்குறேன். போட்டுன்னு வந்து கொடுப்பாங்க, சாப்பிட்டுறேன். இன்னும் கொஞ்சம் போட்டுட்டு வாங்கன்றாங்க, போட்டுன்னு வராங்க, மறுபடியும் சாப்பிட்றேன். இந்த மாதிரி நான் சாப்பிட்டுருந்தா இந்த பிளேஸ்க்கு வந்து வேறு ஆள் வந்து மறுபடியும் அதே கண்டினியூ பண்ணுவாங்க, நம்ம இருக்க மாட்டோம். இதுதான் ரீசன். ஓகேங்களா? என்ன சொல்ல வரேன்னா, ஃபுட் ஹேபிட்டுன்றது ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? அதுக்குன்னு இந்த ஜென்ரேஷனை வந்து எதுவுமே சாப்பிடக்கூடாதுன்னு நான் சொல்லலை. என்றைக்குனா ஒரு நாள் சாப்பிட்லாம். அன்ஹெல்தி ஜங்க் ஃபுட்ஸ் வந்து என்றைக்குனா ஒரு நாள் சாப்பிட்லாம், கண்டினியூ பண்ணக்கூடாது. ஏன் இதை தெளிவாக நான் சொல்கிறேன்னா, அதெல்லாம் நான் நிறைய பாதிக்கப்பட்டிருக்கேன். எனக்கு ஒரு ஃபோர் இயர்ஸ் முன்னாடி உங்களுக்கு தெரியும், என்னுடைய பழைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். பிசிஓட பிசிஓடி ப்ராப்ளம் வந்து எனக்கு ரொம்பவே அதிகமாக இருந்துச்சு. அப்போலாம் ப்ராமிஸாக சொல்கிறேன், எனக்கு ஒன்றுமே தெரியாது. அந்த ஃபுட் ஹேபிட் இதுதான் சாப்பிடணும் அப்படிலாம் எதுவுமே தெரியாது. நானாக ஒன்று ஒன்றா கற்றுக்கிட்டு ஏன் டேப்லெட் டேப்லெட் போடணும், போயிட்டு ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலாக போடுறது, பி அந்த டேப்லெட் யூஸ் பண்ணால் பீரியட் ஆகும், இல்லைன்னா ஆகாது. இதெல்லாம் ரீசன் பார்த்தீங்கன்னா ஃபுட் ஹேபிட் தான். ஓகேங்களா?
அப்புறம் பார்த்திங்கன்னா என் என்னுடைய தம்பிள்ஸ் வந்து இங்கே இருக்குது. நான் ஒர்க் அவுட் பண்ணுறது வந்து நாளையிலேருந்து உங்களுக்கு நான் க ஒரு த்ரீ எக்ஸசைஸ் வந்து நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். நான் ஃபாலோ பண்ணது பர்சனலாக எனக்கு நல்லாவே சப்போர்ட் பண்ணுறது. உங்களுக்கு நான் இதெல்லாம் நான் காட்டக்கூட என் பர்சனல் ஒப்பீனியன் தான், அது உங்களுக்கு காட்டக்கூடாதுன்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். இருந்தாலுமே நான் வந்து வெயிட் லாஸில் உங்களுக்கு நான் சொல்கிறேன்னா நம்ம பண்ணுறதை கண்டிப்பாக காட்டணும்ல, அப்போ தான் உங்களுக்கு புரியும். இப் நான் தான் சொல்ல, மார்னிங்கில் வந்து என் எந்த அளவு நீங்கள் ப்ரோட்டீன் எடுத்துக்கிறீங்களோ எடுத்துக்கோங்க. கார்ப்ஸ் வந்து கண்டிப்பாக மார்னிங்கில் எடுக்காதீங்க. நிறைய சேலட் மாதிரி கூட பண்ணி சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா ப்ரோட்டீன் ஷேக் மாதிரி என்ன மாதிரி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நான் அப்படி தான். அப்புறம் அந்த பேக்கோட ரிசல்ட் சொன்னேன்ல, இந்த டைமில் வந்து நிறைய தண்ணி குடிங்க. கிளைமேட்டுக்கு வந்து ஒரு வேலை செய்ய முடியாத மைண்ட் செட் வரும். அதை மீறியும் ஏன் நம்ம சொல்கிறது தான் மைண்டு கேட்கணும், மைண்டு சொல்கிறது நம்ம கேட்கக்கூடாது, ஓகேவா? அதனால் வந்து இன்றைக்கி டே வந்து சூப்பராக போச்சு. சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. ஈவினிங் வந்து பாப்பா வந்துடுவாங்க. நாளைக்கு ரியாவுக்கு வந்து லீவா இல்லையான்னு தெரியல, பார்க்கலாம். டூ டேஸ் வந்து எக்ஸாம் ஸ்ட நெருங்கிட்டே வருது. நெக்ஸ்ட் வீக் நினைக்கிறேன், செவன்டீன்த்தானான்னு தெரியல. அதனால் வந்து என்ன சொல்கிறேன்னா, வெயிட் லாஸில் இருக்கிறவங்க வந்து எனக்கு உண்மையாக சொல்கிறேங்க, நான் உங்ககிட்ட ஏன் மொத்தத்தையும் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன்னா, என்ன மாதிரி ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு நான் சின்னதாக ஒரு விஷயம் சொன்னாலும் அவங்க லைஃப்லேயும் அது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்களும் அதை தப்பு பண்ணியிருப்பாங்க. க்ரேவிங்ஸு அதெல்லாம் வந்து எனக்குமே நடக்கும், ஓகேவா? எல்லாமே நம்ம மைண்டு தான். இது இந்த டேட் கூட நம்ம டார்கெட் வச்சு நம்ம ஒர்க் பண்ணால் தான் வெயிட் லாஸ் பண்ண முடியும். மதியம் வந்து நான் நல்லா கீலாம் போட்டு சூப்பராக எப்போவுமே லஞ்சில் வந்து ஒரு ஸ்பூனாவது வந்து நீங்கள் கீ யூஸ் பண்ணுங்கள். அது வந்து டைஜஷன் வந்து நல்லாவே பண்ணும், ஓகேவா? ரொம்ப எப்படி சொல்கிறது, குழம்பு கம்மியாக ஊற்றி நல்லா குழம்பே இல்லாத மாதிரி டைட்டாக சாப்பிட்றீங்கன்னா உங்களுக்கு டைஜஷன் ஆகாது. நல்லா தாராளமாக குழம்பு ஊற்றி அந்த நாக்கில் வந்து அந்த சலைவான்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த உமிழ்நீர், அது வந்து ஃபார்ம் ஆகணும். அந்த இப்போ வந்து லஞ்ச் எடுக்க போகிறீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த சலைவா ஃபார்ம் ஆகணும். அப்படியே அந்த சாப்பாடு பார்த்தோன்னே காதெல்லாம் அடைச்சிட்டு ஐயோ காதே அடைச்சிக்கிச்சுப்பா பசியில் சாப்பிட்டே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்களே, அந்த மாதிரி இருக்கணும். நீங்கள் பசியில் அந்த மாதிரி சாப்பிட்டா தான் நீங்கள் சாப்பிட்ற ஃபுட்டு வந்து உங்களுக்கு கரெக்டாக ஒர்க் ஆகும், டைஜஷன் சூப்பராகும். நம்ம கால் கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம்லாம் வருது பார்த்தீங்களா, அதெல்லாம் வராது, ஓகேவா? அதனால் வந்து நிறைய தாராளமாக குழம்பு ஊற்றி சாப்பிடுங்க, நல்லா பிசைஞ்சு மென்று சாப்பிடுங்க, ஓகேவா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மெத்தட்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸ்கிப் அது சாரி சிப் பண்ணி குடிங்க தண்ணி. வாய் ஃபுல்லாக வச்சுட்டு அந்த முழுங்கணும் பொறுமையாக, மடக்கு மடக்குன்னு குடிக்காதீங்க. தண்ணி நிறைய குடிங்க. உங்களுக்கு நிறைய ப்ராப்ளத்தில் வந்து தண்ணி வந்து மேஜராக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும், ஓகேவா? என்னுடைய நான் வந்து ஒரு த்ரீ இயர்ஸாக ஃபாலோ பண்ணி ரிசல்ட் எடுத்தது தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். யூஸ் பண் யூஸ்ஃபுல்லாக இருக்கிறவங்களும் கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வந்து சீக்கிரமாக வந்து டூ கே வரப்போகுது. செலப்ரேஷன் சூப்பராக பண்ணலாம். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, அதே சப்போர்ட் எப்போவுமே கொடுங்க.
வெயிட் லாஸ்க்கு வந்து நம்ம லஞ்சு வந்து நான் பார்த்துருப்பீங்க. அது கூட வந்து குக்கும்பர் வாங்கி வச்சுருக்கேன். இது ஏன் நான் காட்டலைன்னா, டெய்லியுமே வந்து நான் சாப்பிட்றது வந்து காட்டினா உங்களுக்கு போரிங்காக இருக்கும். அதனால தான் நான் ஸ்கிப் பண்ணிட்டேன். காலையிலேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோ. நிறைய நிறைய வெஜிடபிள் போட்டு சம்பா சாதத்தில் கொஞ்சமாக நெய் உருக்கி ஊற்றி குக்கும்பர் ஸ்லைஸ் பண்ணிப்பேன். ஒரு குக்கும்பர் ஃபுல்லாக எடுத்துப்பேன். தயிர் வந்து ஆட் பண்ணிப்பேன். ஓகேவா? அது வந்து ப்ரோபயோட்டிக் வந்து ரொம்பவே நல்லது. அதனால் யூஸ் பண்ணிப்பேன் நான். இதுதான் இன்றைக்கி என்னோட லஞ்ச். ஒரே ஒரு எக் இருக்குது, அது பாயில் பண்ணி நான் எடுத்துப்பேன். லன்ச் வந்து சிம்பிள் இதான், நல்லா டேஸ்ட்டாக சாப்பிட்லாம், ஃபில்லிங்காக இருக்கும். ப்ரோட்டீன் இருக்கணும் கண்டிப்பாக. அப்படி ப்ரோட்டீன் எடுக்க முடியலன்னா நட்ஸ் கூட எடுத்துக்கலாம். நீங்கள் சாப்பிட்டு முடிச்சிட்ட பிறகு நட்ஸ் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஆஃப் அன் ஹவர் பொறுத்து நீங்கள் வாட்டர் இன்டேக் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அப்புறம் ஆஸ் யூஷுவல் நைட்டு வந்து நான் ப்ரோட்டீன் ஷேக் மட்டும்தான் குடிக்கிறேன். இப்போவே சொல்லிடுறேன் நான் வீடியோவில். வெயிட் லாஸ் பண்ணுறீங்க, என்ன தான் சாப்பிட்றீங்க, ஏதோ ஷேக் குடிக்கிறீங்களே, என்ன ஷேக் அப்படின்னு சொல்லிட்டு கேட்காதீங்க. இதுதான் ஓகேவா? அப்புறம் எனக்கே எனக்கு ஹேர் ரொம்பவே பிடிச்சிருக்கு. ரொம்ப சூப்பராக இருக்குது, பவுன்சியாக இருக்குது. பின்னாடி ஃபுல்லாக ஈரமாக இருக்குது, இருந்தாலுமே சொல்கிறேன் ரொம்ப சாஃப்டாக பவுன்சியாக இருக்குது. இதோட ட்ரைபேடோட ரிவ்யூ வந்து நான் நாளைக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து ஆட் பண்ணுறேன். ஏன்னா வீடியோ லென்த்தாக போயிட்டுருக்கு. ஓகேங்களா? மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி தொடர்ந்து வீடியோஸ் பாருங்கள். Thank you.